தன்னை வென்ற ஒருத்தனால மட்டும்தான் இந்த தரணியவே வெல்ல முடியும் அப்படின்னு நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்லியிருக்காரு. இங்க ஒருத்தர்னால தன்னையே வெல்ல முடியலையாம். இதுல நான் பத்து நாளா சாப்பிடல, பத்து நாளா தூங்கல, ஏன் பத்து நாளா தண்ணி கூட குடிக்கலங்க அப்படின்னு மக்களை ஏமாத்தி அனுதாபம் தேடிட்டு இருக்காரு. ஒரு தலைவன் எப்பவுமே தன்னை ஒரு நிலைப்பாட்டுல வச்சுட்டு தனக்கு கீழே இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களாகட்டும் இல்ல தொண்டர்களை ஆகட்டும் மிகச்சிறந்த முறையில வழி நடத்தணும். இங்க ஒருத்தருக்கு சிறந்த தலைவனா இருக்கவே துப்பில்லையாம், அவருக்கு சிஎம் ஆசை வேற. முடியாதுங்கண்ணா, முடியவே முடியாது.
தமிழக வெற்றி கழகத்தின் மூலமா தமிழக மக்கள் கிட்ட பிரபலமான வைஷ்ணவி வந்து பின்னர் தவெக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுல போய் இணைஞ்சிட்டாங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்ச வைஷ்ணவி கிட்ட திராவிடம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வியானது கேட்க, எனக்கு அதை பத்தி தெரியாது அப்படின்னு சொன்ன வைஷ்ணவி வந்து, அதாவது அர்த்தம் புரியாமலே ஒரு கட்சியில போய் சேர்ந்த வைஷ்ணவி வந்து தற்போது தவெக தலைவர் விஜய் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. தன்னை வெல்லக்கூடியவன் தான் தரணியும் வெல்வான் அப்படின்னு கருணாநிதி சொன்னதை குறிப்பிட்டு பத்து நாளா சரியா சாப்பிடல, தண்ணி குடிக்கல அப்படின்னு ஒருத்தர் நாடகம் ஆடிட்டு இருக்காரு. ஒரு தலைவனா தன்னை ஒரு நிலைப்பாட்டுல வச்சுக்கிட்டு மற்றவங்களையும் வழி நடத்தணும். ஆனா ஒரு தலைவனா இருக்க துப்பில்லாத ஒருத்தர் தமிழகத்துக்கே தலைவராக பாக்குறாரு. முடியாதுன்னா முடியாது அப்படின்னு வைஷ்ணவி அந்த வீடியோல வந்து தெரிவிச்சிருக்காங்க.